ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் 29ஆம் தேதிக்குள்ள துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இதோடு இந்த மாதத்தோட விசேஷ நாட்களும் கிரகநிலை கிரக மாற்றங்களும் அது கூடவே நட்சத்திர பலன்களையும் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ராசியில் சூரியன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கர நிலையிலும் இருக்கிறாருங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்கர நிலையிலும் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலை உள்ளது. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தா 5/11 அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்க. 8/11 அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 13/11 அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் வக்கரம் ஆரம்பிக்கிறாரு. 16/11 அன்னைக்கு ராசியில இருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதத்துல பல விசேஷ நாட்கள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. மாத ஆரம்பத்திலே அமாவாசை இருக்கு. அடுத்ததா கேதாரலட்சுமி விரதம், அதுக்கு அடுத்ததா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்குதுங்க. அதோட நிறைவாக தான் சூரசம்ஹாரம் நடந்தது. சதுர்மாசி விரதம் பூர்த்தி அடையுது. நவம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமிங்க. எல்லா சிவன் கோயிலுமே அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அதுக்கு அடுத்ததா துளசி பூஜை, சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், சங்காபிஷேகம் இப்படின்னு பல விசேஷ நாட்கள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இதோடு சனி வக்கர நிவர்த்தியும் இருக்கு. அந்த வகையில் இந்த உமா மகேஸ்வர விரதத்தை கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க யாரெல்லாம் இருந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே அர்த்த நாரீஸ்வரரை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த துலா ராசிக்காரங்க. இவர் களத்திரக்காரகன் ஆவார். சுக்கிர பகவானை வழிபட்டு வந்தால் வாழ்வில் சுக்கிர பலம் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எந்த ஒரு பலனை அடைவதற்கும் குருவின் அருள் மிக மிக அவசியம். குருவின் அருள் இருந்தால்தான் சகல யோகத்தையும் பெற முடியும். மற்ற கிரகங்களின் அருள் கிடைப்பதற்கே குருவின் அருள் தேவை. குரு அருள் இருந்தால்தான் திருவருள் உண்டு என்ற வாசகமே இருக்குங்க. சுக்கிர பகவானின் அருளை பெறுவதும் ரொம்பவே முக்கியமாக இருக்கு. திருமண யோகத்திற்கும் வீடு மனை உள்ளிட்ட சொத்துக்களை பெறுவதற்கும் சந்தான பாக்கியம் கிடைக்கவும் பொருளாதார பிரச்சனைகள் இல்லாமலும் முக்கியமாக கடன் தொல்லையில இருந்து விடுபடலாங்க. இதுக்கு சுக்கிரன் அருளை பெறணும் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிர பகவான் யோகக்காரன் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன சந்தோஷங்கள் தேவையோ அதை எல்லாத்தையுமே நமக்கு தருபவர் தாங்க இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை வழிபடுற நாளாக தாங்க வெள்ளிக்கிழமை சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமையில சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சுக்கிர வாரத்தில் சுக்கிர பகவானை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானதுங்க. அன்னைக்கு வீட்டில் விளக்கு ஏற்றி சுக்கிர காயத்ரம் சொல்லி பாராயணம் செய்து மனதார வேண்டிக்கோங்க. கஷ்டங்களும் துன்பங்களும் காணாமல் போகுங்க. பொன்னும் பொருளும் சேரும். முக்கியமாக கடன் தொல்லையில இருந்தும் மீண்டு வருவீங்க. கிரகங்களில் மிகவும் பிரகாசமானதும் நட்சத்திர அந்தஸ்து பெற்றதுமான கிரகம் தாங்க இந்த சுக்கிரன். நவ கிரகங்களில் சுக்கிரன் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறாரு. இவருக்குன்னு தனி கோவிலே இருக்குங்க. இவருக்கு உகந்த நிறமாக தான் வெள்ளை நிறம் சொல்லப்படுதுங்க. சுக்கிரனுக்கு உகந்த திசையா கிழக்கு இருக்கு. நட்பு கிரகம் அப்படின்னு பார்த்தா புதன், சனி, ராகு, கேது. பகை கிரகம் சூரியன், சந்திரன். சம கிரகம் அப்படின்னு பார்த்தா செவ்வாய், குருங்க. ஆட்சி கிரகமா ரிஷபம், துலாம் இருக்கு. மூலா திரிகோணமாக துலாமும், உச்ச வீடா மீனம், நீச்ச வீடா கன்னியும் இப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே துலாம் ராசி ஏழாவதா இருக்குங்க. பஞ்சபூதங்களில் காற்று தான் துலாம் ராசியை குறிக்குது. இவங்க பொதுவாகவே நாம் பார்க்குற விஷயத்தை எல்லாத்தையுமே எப்பயுமே சந்தேக பார்வையுடனே தான் பார்ப்பாங்க. அதே சமயம் மகிழ்ச்சியான மனநிலையும் புத்திசாலித்தனமாகவும் இருப்பாங்க. துலா ராசிக்காரங்க எப்பயுமே எந்த சூழ்நிலையிலும் அவங்க எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டாங்க. இவங்க எல்லாருக்கிட்டையும் இயல்பாகவே எளிமையாக மிங்கிளாகிற குணம் கொண்டவங்களா இருக்கிறாங்க. வாழ்க்கையை அனுபவித்து வாழ்றதுல ஆர்வம் காட்டுவாங்க. துலா ராசியினர் ஒரு விஷயத்துல எது சரி எது தப்பு அப்படின்னு கண்டுபிடிச்சி சரி செய்வாங்க. இவங்களுக்கு தோணும் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களோட முகத்துக்கு நேராக காட்டுவாங்களே தவிர மனசில் வச்சுட்டு வெளியில் ஒன்றும் பேச மாட்டாங்க. துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடும் அதே நேரத்தில் நியாயமாகவும் நேர்மையாகவும் அதனை செய்து முடிக்கும் குணம் கொண்டவங்க தாங்க இந்த துலா ராசிக்காரங்க. இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படுங்க. பயணங்கள் மூலமாக லாபமும் கிடைக்கும். உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சியான காரியங்கள் எல்லாமே நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்குங்க. மனோ தைரியமும் அதிகமாகுங்க. புத்தி தெளிவு உண்டாகும். இந்த மாதம் துலா ராசிக்காரங்களின் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் நல்ல பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. வியாபாரம் செய்யறவங்களுக்கு வெளியில பயணம் போயிட்டு வருவீங்க. இதன் மூலியமா உங்களுக்கு வியாபாரம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வருங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள்ல அனுகூலமாக கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் திருப்திகரமாகவும் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்படுங்க. உங்களோட வேலையில மேன்மை அடைவீங்க. உங்களோட முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் வெளியில காட்டுவீங்க. ஏன்னா ராசியில செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால. வேலையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகும். சந்தோஷமான நிலையும் காணப்படுங்க.
கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. உங்களோட பிரச்சனையில வெளியாட்கள் தலையிடுவதை தடுத்துக்கோங்க. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மனமகிழ்ச்சி அடைய செய்வீங்க. திருமணம் ஆனவங்களுக்கு இந்த மாதத்தோட ஆரம்பமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உறவுகளில் அன்பு அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. ஆனால் மாதத்தோட பிற்பகுதியில் ஓரளவுக்கு பலவீனமாக மாறுங்க. களத்திர ஸ்தான அதிபதியான செவ்வாய் நீச்சபங்கம் ஆகிறாரு இந்த மாதம். அதனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை எல்லாமே சந்தோஷத்தை ஏற்படுத்த போகுதுங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சமாகி இருக்கிறாரு. ஆனால் நீச்சபங்க பலனை தரக்கூடிய வகையில தாங்க இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் செய்யறாங்க. இல்லைன்னா நேராக பார்த்துக்கிறாங்க. இதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில இருக்கும். அதே சமயம் பணபலத்தை ஏற்படுத்துங்க. எதிரிகளின் மூலமா வரக்கூடிய பண பாக்கிகள் எல்லாமே வசூலாகுங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்க கொடுத்த பணம் கூட இப்ப எல்லாமே அதுக்கு திரும்ப கிடைக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வியில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதனால நல்ல மார்க்கும் வாங்குவீங்க. இந்த மாதத்துல உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது நோய்கள் வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால உங்கள் உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனைகளுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. பூமி தொடர்பான தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வீடு மனை வாங்க நினைச்சா அதுவும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடை பராமரிக்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த மாதத்தில் அது எல்லாமே நடக்குங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் அனுகூலத்தை ஏற்படுத்துவார். தசம செவ்வாய் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தாங்க இருக்கிறாரு. துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு புகழ் பெருமை எல்லாமே கொஞ்சம் நிதானமாக தாங்க கிடைச்சிருக்கும். ஏன்னா சனி வகர் நிவர்த்தி அடையணும் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்க. இப்போ சனி வகர் நிவர்த்தி அடைஞ்சிருச்சு. அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழை யாராலும் தடுக்க முடியாது. பெண்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தாங்க இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்க இந்த மாதத்துல குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வருங்க. அதனால சாதுரியமா பேசி சமாளிக்க பாருங்க. பொதுவாக காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வாகனம் ஓட்டும் போதும் ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்கிற வலிமை உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனாலும் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பாராத சம்பவங்கள் எல்லாமே இழுபறியாக இருக்குங்க. சந்திரன் சஞ்சாரத்தால் உடல் ஆரோக்கியத்தில் மனதில் உற்சாகம் தருங்க. விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவங்க இந்த மாதம் ஏதாவது தடங்கல்கள் ஏற்படுங்க.
தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாமே குறையுங்க. போட்டிகளும் தீர்ந்து போகும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரமாக மகாலட்சுமியை வணங்குங்க. கடன் பிரச்சனைகள் தீரும், மன நிம்மதியும் கிடைக்கும். இது கூடவே குரு வழிபாடும் செய்யலாங்க. முருகன் வழிபாடும் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.